இந்த இடம் வந்து சர்நெட் பீச்சு, தந்திராயன்குப்பம் சர்நெட் பீச்சுன்னு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் எப்படி பார்த்தாலும் ஒரு 50 போட்டுக்கிட்டு இருக்கும். எல்லாமே ஒரு ஒரு வலை தள்ளிட்டு போவாங்க. எறா வலை, மத்தி வலை, காணாங்கழுத்த வலை, எல்லாமே ஒரு ஒரு சீசனுக்கு. இப்போ நான் இந்த வலை போட்டுக்கிறேன்னா எறா வலை போட்டுக்கிறேன். எறா இன்றைக்கி அதிகமாக கிடைக்கல, ஒரு 15-20 எறா தான் இருக்கும். இந்த காரை, நண்டு இந்த மாதிரி மீன் தான் வந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா இந்த கடல் வந்து ரஃப்பாக நேரம் தான் எறாலாம் வரும். ரஃப்பாகி அடங்கி வர நேரம் தான் எறா வரும். மற்ற நாளில் எறா வராது. அப்படி நண்டு கிண்டு எல்லாமே அந்தமாரி டைம் தான் கிளம்பும். அந்த கடலில் ரொம்ப ரஃப்பாக போயிட்டு அது பிறகு தான் வயல் ஆனோடனே தான் எறா, நண்டு, இந்த மாதிரி காரை ஐட்டங்க. காணாங்கத்தை ஒரு சீசனில் காணாங்கத்தை பொறுத்தவரை நிறைய மாப்பாக வரும். மற்ற நாளில் ஒன்றும் கஷ்டமாக தான் இருக்கும், தொழில் ஒன்றும் வளர்ச்சி இருக்காது. இப்போ தடைக்காலம் முடிஞ்சோடனே மீன் வளர்ச்சிலாம் அதிகமாகும். ஏன்னா வர தடை காலத்தில் வந்து பெரிய போட்டுங்க யாரும் போக மாட்டாங்க. இந்த ஸ்டீம்பரு, இந்த இழுவலை, இவங்க நம்ம சிறு துடுப்பு போட்டுக்கலாம், அதுக்கு அலோடு உண்டு எப்பயும். அதே போல் தடைக்காலம் முடிஞ்ச பிறகு தான் மீன்லாம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இப்போது தடை காலத்துக்கு பிறகு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மீன்லாம் ஓரளவுக்கு சீசனு வரும். இதுக்கு மேலே தான் சீசனு கொஞ்சம் தான் தடைக்காலம் முடிஞ்சுக்குது இல்லை, முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே ஆகுது. இது போல் தான் மீன்லாம் கொஞ்சம் எல்லோரும் பிடிக்கிறதுக்கு வரும். அதால் மீனும் கொஞ்சம் கரையில் எல்லாமே ஆழ்கடல் இந்த மீன் கொஞ்சம் கரைக்கும் வரும். அந்த கடல் காற்று கோடை ஏற ஏற மீன் கரைக்கு வரும். pondicherry கடலில் அதிகமாக கிடைக்கிற மீன் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மத்தி, இந்த காணாங்கழுத்தை அதிகமாக கிடைக்கும். அதே போல் வஞ்சிரம், சின்ன மீடியமான வஞ்சிரம் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த கடல் ரஃப்பாகி அடங்கிச்சுன்னா எறா கொஞ்சம் சீசன் போட்டுச்சுன்னா எறா கொஞ்சம் நல்லா கிடைக்கும். கிடைக்கிற டைமில் நல்லா மிச்சமாக கிடைக்கும் எறாலாம் ஓடிடும். கெளுத்தி மீன், ஆக்கெளுத்தி மீன் இது குத்துனா நல்லா விஷம்னா, கடுமையான விஷம். ஆமாம், இது பெரிய ஆக்கெளுத்தி. இந்த முள் தாங்க இது இல்லை, இந்த முள் குத்துனா தான் நல்ல விஷம். பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டீசல் வந்து 500 ரூபாய்க்கு போட்டு போவோம். போட்டு போகும்போது கிடைக்க சமயத்தில் 2000, 3000 கிடைக்கும், 4000 கிடைக்கும். ஒரு டைமில் சும்மா கூட வந்துடுவோம். அந்த டீசல் கூட நஷ்டமாகும். அது வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு கிடைக்கும். கிடைக்க சமயத்தில் 5000, 10,000 கிடைக்கும். அதிகமாக நெத்திலி மீன்லாம் வந்துச்சுன்னா கும்பம் மாப்பாப்பா வழி எடுத்துக்கும் வலைங்களில். இப்போ சீசன் அந்த நெத்திலி மீன்லாம் சீசன் இல்லை. இப்போ சீசன் இருந்தால் இப்போ கிடைக்கல. இப்போ இதே இருக்கிற வேலையை தொழிலை பார்த்துன்னு 2000 ரூபாய் 1000 ரூபா எடுத்துக்கிட்டு அப்படியே லைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த சர்நெட் பீச்சில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடலில் மார்க்கெட்டில் மீன் வாங்கினாங்க, மீன் ஐஸ் மீன்லாம் கலந்து கொடுத்துருவாங்க. இங்கே கடற்கரையில் வருஷம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க சொன்னதில் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லைக் கிடைக்கிது. அதே போல் மீன் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு அங்கே வாங்குற மீனுக்கு இங்கே வாங்குறது கொஞ்சம் மீன் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும் ரேட்டு. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே வாங்க ஆர்வமாக வராங்க. ஆனால் வருஷமாக நிறைய பேர் வருவாங்க, கும்பமெல்லாம் வருவாங்க. அது எதை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊர் தடக்காலங்கள் ஊரில் வந்து ஏதோ டெத் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ யாரும் போக மாட்டாங்க. சப்போஸ் அவங்களுக்கு தெரியாதுல்ல வெளியிலேருந்து வரவங்களுக்கு, அப்போ அவங்க வந்துட்டு பார்த்துட்டு ஏமாந்து போகிறாங்க. அதுக்கு தான் அவங்கள ஒரு நாளைக்கு கேட்டுருவாங்க, என்னங்க நாளைக்கு வரலாமாண்ணா? இல்லை இல்லை இன்றைக்கோட முடிஞ்சிடும், நாளைக்கு வரலாம், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனை, நாளைக்கு வந்து ஃப்ரீயாக வந்து நாளைக்கு வந்து வந்து வாங்கிட்டு போய்டும். இல்லை பார்த்தீங்கன்னா நண்டு வந்து ரொம்ப லாங்கில் கிடைக்காது. ஒரு 5 பாவத்தில் ஒரு 6 பாவத்துக்குள்ளே 4 பாவம் 3 பாவத்துக்குள்ளே தான் நண்டு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நண்டு வந்து இங்கே தான் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், ரொம்ப ஆழ்கடல்லாம் இருக்காது. இங்கே அதிகமாக வருஷத்தில் அப்போ நண்டு வந்து pondicherry கடலில் இங்கே நல்லாவே ஒரு 6 பாவம் 7 பாவத்தில் நல்லா வளர்ச்சியாக இருக்குது. நல்லா டைமில் ஒரு டைமில் நல்லா இந்த கார்த்திகை மாதம் வருஷம் நிறைய கிடைக்கும் நண்டு. அது ஒரு சீசன் போல் கிளம்பிடும் மீன்லாம். ஏன்னா அந்த கடல் ஆழத்துலேருந்து அந்த மண்ணாகப்பட்டது கடல் அடிச்ச உடனே அந்த மண்ணு கிணறு இதில் அது லூஸான உடனே நண்டுலாம் வெளியே வந்துடும். அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. அந்த சீசனுக்கு ஏற்ற போல் இறா உடஞ்சிருச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். சீசன் இல்லைன்னா கிடைக்காது. எல்லாமே ஒரு சீசன் தான், டைமிங் தான். கரெக்டாக சீசன் வந்துச்சுன்னா இப்போ இறா நீ காமிக்குது, இதுக்கு மேலே வந்து அடுத்த மாதம்னா கொஞ்சம் நல்லா காமிக்கும். போடுறோம் இப்போ மீன் வலை போட சொந்தத்தில் இறா மாட்டோம். அப்போ என்னோட மீன் வலையே இறா மாட்டோம் சொந்தத்தில் வந்து மீன் வலையை நிறுத்திட்டு இறா வலை போடுவாங்க. இப்போ நான் இந்த கனகந்த வலை போட சொந்தத்தில் எனக்கு நெத்திலி வலை வந்துச்சுன்னா நெத்திலி வலையும் எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்போ அதையும் போடுவோம் இதையும் போடுவோம். எது கிடைக்குதோ லக்கு தான் கிடைக்கிற. இல்லைன்னா ஒன்று இல்லைன்னா ஒன்றில் கிடைக்கும் வலை இல்லை. அதுக்காக தான் 2 வலையும் எடுத்துகிட்டு போவோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற மீன் வந்து பேர் வந்து இதை வந்து அப்பன்னு சொல்லுவாங்க, அப்பின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடலில் வந்து யாரும் அந்த மீனை பற்றி யாருக்கும் தெரியாது. இது வந்து யாரும் அதிகமாக லைக் பண்ண மாட்டாங்க. ஒரே ரீசன் வந்து இதோட ஸ்கின் டைப்பு ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஆனால் அது உள்ளே இருக்க மீட்டை பற்றி யாருக்கும் தெரியாது. இது மீட் வந்து ரெட் மீட்டை சேர்ந்த ஒரு இது. இது வந்து கடலில் இருக்க சேறு கழிவுகளை சாப்பிட்டு வளர்றது இல்லை. கடலுக்கு அடியில் இருக்க பாறைகள் இருக்குல்ல, அந்த பாறைகளில் இருக்க இந்த செடிகள், அந்த கொடிகள், அந்த பாறைகள் இருக்க சின்ன சின்ன புழுக்கள், பூச்சிகள், அந்தமாரி இது அதிகப்படியான ஊட்டச்சத்தை சாப்பிட்டு அந்த பாறையிலே வந்து மேயக்கூடியது இது. இது தனிப்பட்ட முறையில் அதிகமாக எங்கேயும் வெளியே சுற்றுற மீன் கிடையாது. அதனால் மீட் அதோட ஸ்கின் டைப் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறதால யாரும் லைக் பண்ண மாட்டாங்க. அதை வந்து க்ளீன் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை. இப்போ இவங்க அதனால தான் இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணி இதை சாப்பிட்டு பார்த்தவங்க வந்து இதை லைக் பண்ணுவாங்க அதிகமாக. இப்போ அதனால தான் வாங்கிட்டு போகிறாங்க. அதனால தான் இப்போ வந்து இவங்களே க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக சொல்லிட்டு இவங்களே வந்து கத்தியால் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ லைக் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க இந்த மீன்.
இங்கே மீன் வந்து நேற்றுலாம் மீன் அதிகமாக கிடச்சிது. இன்றைக்கி மீன் அதிகம் கிடைக்கல. மீன் அதிகம் கிடைக்கிற நேரத்தில் வந்து இங்கேயே பாதி மீன் இங்கேயே விற்றுருவோம். விற்காத மீன் தான் எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்கு போவாங்க. இப்போ பொதுவான மீன் பார்த்திங்கன்னா கவலை கிடைக்கும், மத்தி மீன் இப்போ கிடைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் காணாங்கழுத்தை, அப்புறம் இப்போ பொடி மீனுங்கன்னு பார்த்தாலும் பொருவா மீனுங்க, பண்ணா மீனுங்க, இதுதான் இது கிடைக்கும். ஆனால் காணாங்கத்தை வந்து இப்போ ரெகுலராக கிடச்சின்னு இருக்குது. இங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்க வரவங்க இங்கே வந்து நம்பி வாங்குறாங்க. எல்லாமே ஐஸ் மீன் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையோடு வந்து வாங்கி இங்கேயே க்ளீன் செஞ்சு இங்கேயே எடுத்துன்னு போயிடுறாங்க. க்ளீன் செய்கிறதுக்கு ஆளுங்க இங்கேயே இருக்காங்க, அவங்களே க்ளீன் செஞ்சு இங்கேயே எடுத்துன்னு போயிடுவாங்க. மீன் இங்கே வந்து வாங்குறவங்க நல்லா இருக்குது, ஓரளவுக்கு நியாயமாகவும் கொடுக்குறாங்க. மீன் இப்போ பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் எல்லாமே நிறைய மீன் வந்து வாங்கிறதுக்கு இங்கே வராங்க. அதனாலேயே அதிகம் ஜனம் இங்கே வருது. தந்திரியான் குப்பத்தில் பாண்டி டவுன்லேருந்து தந்திரியான் குப்பம் வந்து 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இங்கே மீன் வந்து இங்கே மீனுக்கு அதிகம் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் தேங்காய் திட்டு திருமுகத்துக்கு போவாங்க. அதை விட்டால் வந்து வீராம்பட்டினம் போவாங்க. இது 3 இடம் தான் அதிகம் மீன் கிடைக்கிறது. பாண்டி மார்க்கெட்டு மட்டும் எப்போயோ ஒரு அதிகம் போக மாட்டாங்க. அது வந்து வியாபாரிங்களை எடுப்பாங்க மீன். மார்க்கெட்டு கிடைக்கிற மீன் மார்க்கெட்டு நான் எங்கள் மீன் தான், எங்கள் மீனும் போவோம். வெளியூர் கேரளா மீனுங்க அந்த மீனுங்க நிறைய மீன் வர்றதால அவங்க வந்து இப்போ வாங்க வர்றவங்க வந்து மீன் வந்து இது நல்ல மீனா எந்த மீனான்னு பார்க்கறதுக்கு முடிய மாட்டுது. அதனால் நாங்கள் பிடிக்கிற இடத்துல இங்கே வந்து வாங்குறதால இது வந்து ஃப்ரெஷ்ஷான மீன், அதனால் இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. மார்க்கெட்டு பெரும்பாலும் அதிகம் பேர் போகிறது இல்லைன்றாங்க. சீசனே இதுதானே சீசனு, மீன் கிடைக்கிற சீசனு இதுதான் மீன் கிடைக்கிற சீசனு. இந்த சீசனில் வந்து நெத்திலி வந்து அதிகமாக கிடைக்கும். நெத்திலி, கவலை, இது மாதிரி காணாங்கத்தை இந்த மாதிரி மீனுங்க தான் அதிகமாக கிடைக்கும். இப்போ அது ஒரு 4 நாளுக்கு முன்னெல்லாம் கிடச்சின்னு கிடந்தது, அதிகமாக கிடச்சிது. காணாங்கழுத்தை, வஞ்சிரம், பொடி பொடி வஞ்சிரம் ஒரு அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி அவ்வளோ தான் கிடச்சி, அதுதான் கிடச்சி. இப்போ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அது அதிகம் யாருக்கும் இல்லை மீன் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் நம்ம இதெல்லாம் கிடச்சது அப்போ பட்டா பட்ட லாபம் அவ்வளோதான். கிடச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை லாபம் அவ்வளோதான். பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் ஒண்டியுமே வச்சுக்கிற இன்ஜின் போட்டு நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் போக முடியும் எங்களால். ஏன்னா ஒரு தனி ஆளாக போகிறோம்ல, அதனால அவங்க 4 பேர் 5 போகிறவங்களாம் வந்து ஒரு 15 மீட்ரு 16 மீட்ரு அந்த மாதிரி ஆழத்தில் போயிட்டு அவங்க பிடிப்பாங்க. அவங்களுக்கு அதிக மீனும் கிடைக்கும். அவங்களுக்கு அதிக மீன் கிடைக்கும், இல்லைனாலும் இல்லை அதே தான். இன்றைக்கி போனாங்கன்னா கிடைச்சதுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா வந்து அன்றைக்கி 1000 ரூபா அவங்களுக்கு வந்து செலவு. இப்போ எனக்குன்னு பார்க்க போட்டால் ஒரு நாள் போயிட்டு வரதுக்கு வந்து இந்த போட்டுன்னு பார்த்தா இங்கே டீசலு, வண்டி டிராக்டர் இழுக்கிறாரு, அவரு கொடுக்கணுன்னா வந்து ஒரு 500 ரூவாக்குள்ள ஆகும், 400 ரூவா. அவங்க வந்து 500 ரூவாய்க்கு மேலே தான் ஆகும், 600 ரூவா 700 ரூவா ஆகும். ஏன்னா அவங்க வந்து 200 ரூவா 250 ரூபா தராங்க போட்டு இழுக்கிறதுக்கு. டீசல் ஒரு 5 லிட்டரு, இப்போ 5 6 லிட்ரு 7 லிட்ரு போகும். அதெல்லாம் ஒரு 500 600 ரூவாய்க்கு மேலே தான் செலவு அது ஒரு நாளைக்கு போனால். ஆனால் இதோட லாங்குலேயும் போகிறாங்க, 10 லிட்டருக்கு மேலே அதிகமாக ஓடும். மீன் இன்றைக்கி வந்து இன்றைக்கி போகலாம், ஒரு 10,000 ரூபா 5,000 கூட கிடைக்கலாம். சில நேரத்தில் ஒன்றுமே கிடைக்காது, வெறும் டீசல் நஷ்டத்தோடு வரும் வந்தால் ஒன்றுமே கிடைக்காது. அந்த மாதிரிலாம் போவாங்க.
சாரத்துலேருந்து வரேங்க. மீன் இங்கே சந்திராயங்குப்பத்தில் மீன் வாங்கலாம்னு வந்தேன். மீன் எப்பயுமே இங்கே வந்து வெளியே போட்டில் போயிட்டு காலையில் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. நைட்டு போயிட்டு காலைல மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. மீன் என்னன்னு கேட்டால் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. மீன் சங்கரா, வஞ்சரம், கொடுவா அந்தமாரி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. மீன் கொஞ்சம் ஓரளவுக்கு ரேட்டும் ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்குது. நல்லாவும் இருக்குது. மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால மீனும் நல்லா இருக்குது. அதனால் காலையில் வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வரும்போது வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. எப்பயுமே இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. நல்லா நல்லா இருக்குது. மீன் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட்டில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பழைய மீனும் சேர்ந்து வருது. அதனால் வந்து அந்த இடத்துல வந்து ரேட்டும் கொஞ்சம் கூட இருக்குது. அந்த இடத்துல போய் வாங்கும்போது வீட்டில் வந்து நல்ல மீனாக வாங்கிட்டு போக முடியல. இங்கே வந்தால் கொஞ்சம் நல்ல மீனாக வாங்கிட்டு போக முடியுது. ரேட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரீசனபிளாக கிடைக்குது. இந்த அதலை மீன், கொடுவா, வஞ்சரம், வவ்வா, அப்புறம் காளாங்கத்தை, இந்த சின்ன சின்ன மீன், குழம்பு வைக்கிற மீன்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. மீன் காலை நேரத்தில் வந்து வாங்கிட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்குங்க மீன். அதேமாரி வந்து ஆஞ்சி கொடுக்குறவங்களும் நல்லா சூப்பராக ஆஞ்சி கொடுக்குறாங்க மீன். நமக்கு தகுந்த மாரி எப்படி ஸ்லைஸு, இப்போ வஞ்சரம்லாம் ஸ்லைஸ் பண்ணால் அழகாக ஸ்லைஸ் போட்டு கொடுக்குறாங்க. அதேமாரி வந்து வேறு மீன் ஏதாவது நல்லா அழகாக கொஞ்சம் இந்தமாரி பக்குவமாக ஆஞ்சி கொடுனா ஆஞ்சி கொடுக்குறாங்க, நல்லாவும் ஆஞ்சி கொடுக்குறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குங்க மீன். நல்லா நம்பி வந்து வாங்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே சந்திராயங்குப்பத்தில் மீன் வந்து வாங்கலாம்.
நாங்கள் வந்து சின்ன முதலச்சாவடி குப்பம் சேர்ந்தவர். நாங்கள் வந்து சுசுகி போட்டு கொஞ்சம் வேகமான போட்டு ரன்னிங் போட்டு வச்சுக்கிறோம். அதில் ஆள்காலில் மீன் பிடிப்போம். அதிகமாக இப்போ வந்து மீன் கிடைக்கிறதில்ல. அது கிடைக்கும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிறோம். சும்மா சிம்பிளாக வந்து இப்போ கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் தான் இப்போ மீனை பிடிக்கிறோம். அதிகமாக இப்போ மீன் கிடைக்காதால கரை மீன் சும்மா சும்மா டைம் பாஸே ஓட்டிக்கிறோம். அந்த அளவுக்கு வருமானம் வரல இப்போ. அதாவது கிடைக்கிறத வச்சு இப்போ பார்த்துன்னு மீன் அதிகமாக வரும்போது ஆள்காலில் போய் மீன் பிடிப்போம். கார்த்திகை மாதம் நண்டு மீன் இறா அது எல்லாமே கிடைக்கும். இந்த மாதத்துல வந்து நண்டு மீன்லாம் கிடைக்காது. சும்மா 2 2 3 4 5 அது மாதிரி கிடைக்கும். அந்த அளவுக்கு பெருசாலாம் கிடைக்காது நண்டுலாம் கார்த்திகை மாதம் தான். இப்போ கூட என்ன அந்த அளவுக்கு இல்லை. கடலில் மீன் வருமானம் கிடைக்கலண்ணா போய் நஷ்டம் தான். ஆளுக்கு சும்மா போனாக்கா கூலியே வந்து 200 300 400 அது மாதிரி கிடைக்கும். அதிகமாக இப்போ கிடைக்கிறதில்ல, போய் நஷ்டம் தான். மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு இப்போ தொழிலுக்கு போகணும்னு நினச்சாலுமே சிம்பிளாக ஒரு 2 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டர் போனாலும் நினச்சாலுமே அது வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாலேருந்து ஒரு 1500 வரைக்கும் டீசல் தாகணும். வண்டி டிராக்டர் 150 ரூபா கொடுத்தாகணும். இது எல்லாம் போன மிச்சம் எங்களுக்கு வந்து இப்போதைய நிலைமைக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது இப்போ. ஆமாம், ஆனால் கிடைக்கும் போது வருமானம் வரும்போது அப்போ வந்து 2000 3000 கிடைக்கும். அது வந்து தெரியா போகும். இப்போ வந்து ரொம்ப டைட்டு தான். மீன் பொதுவாக வந்து மார்க்கெட்டில் போனாக்கா அந்தளவுக்கு மீன் விலை அது வைக்க மாட்டுது. இங்கே வந்தால் பொதுவாக எல்லா மக்கள் வந்து ஆர்வமாக வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து மீன் வாங்க வராங்க. அதேமாரி கரெக்டான ரேட்டு சொல்லி விற்கிறதால அங்கே எங்களுக்கும் திருப்தி ஆகுது, அவங்களுக்கும் திருப்தியாக இருக்குது. அதனால் ஃப்ரெஷ் மீன் உடனே ஃப்ரெஷ் கடல்லேருந்து உடனே வைக்கிறதால உடனே அவங்க மீன் வாங்குறாங்க. அதேமாரி மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து எல்லா மக்கள் வந்து வாங்க விருப்பம் வாங்க வரதா தான். சில இடத்துல ஐஸ் மீன்லாம் போகுது, அதுமாரி போக மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நேராக வைக்கிறாங்க. அதேமாரி இந்த ரேட்டு இந்த மீன் கரெக்டான ரேட்டு இருக்கிறதால மக்கள் வந்து விருப்பப்பட்டு நல்லா வாங்க வராங்க. தந்தராகுப்பம் வந்து மீன் வரலாம். நான் வந்து சின்ன மாதிரி குப்பை சொல்லுவேன். நம்ம ஊர் தொழில் பண்ணுறதுக்கு இடம் இல்லாத காரணத்தால் தந்திராகுப்பம் வந்து நான் தொழில் பண்ணிக்கிறோம். அதாவது தந்திராகுப்பம் வந்து ரெண்டு, அதாவது பீச்சு மக்கள் வர இடத்துல தான் அந்த மக்கள் வந்து மீன் விற்கிறதால மக்கள் வந்து மீன் வாங்கிட்டு போகுது. ரெண்டுமே பீச்சுன்றதால மக்கள் வந்து சேர்றதால மீன் வந்து விற்கிது. ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லா மக்களும் வாங்குது. பத்து வருஷமாக மீன் வந்து வாங்குறாங்க.
அதுக்கு முன்னாடி யாரும்
அதுக்கு மீண்டும் அது கிடையாது. அதுக்கு மீண்டும் பீச்சே கிடையாது. பீச் இருந்தது இந்தமாரி டெவலப் கிடையாது. அதாவது இந்த மக்கள் வந்து வரது காரணம் ஒரு 10, 15, 12 வருஷமாக தான் மக்கள் வர ஆரம்பிச்சது. மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் விற்கிறதால தான் எல்லா மக்களும் வந்து வாங்குறாங்க. இங்கேருந்து விழுப்புரம் சைட்லாம் வந்து வாங்குவாங்க. விழுப்புரம், pondicherry, இது சுற்றுவட்டாரம் எல்லாம் வந்து வாங்குவாங்க. ஃப்ரெஷ் மீன். ஆமாம், நீ மார்க்கெட்டுக்கு போனாக்கா அங்கே ஐஸ் மீன், இங்கே ஃப்ரெஷ் மீன். மீன் துடி துடி மீன் வரும். மக்கள் வந்து ஒரு 2 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா போனால் வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது வலை வந்து ஒரு வகை வலை தான் போவோம். எங்களுக்கு தெரியும் இந்த மீன் வரும் இந்த டைம் இந்த நாளில் இந்த மாதம் கிடைக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் அந்த அதுக்கேற்ற மாரி நாங்கள் வலை எடுத்துன்னு போவோம். நிறையா வலை எடுத்துன்னு போக மாட்டோம். இந்த மீன் இந்த மீன் இப்போ கிடைக்குது இன்றைக்கி தான் ஒரு விமர்சனம் தான். இன்றைக்கி இந்த மீன் ஆப்பிடுது, நாளைக்கு இந்த மீன் ஆப்பிடும், அந்த கணிப்பு வச்சு தான் எடுத்துன்னு போவோம். ஆனால் அதேமாரி மீன் எடுத்து பிடிச்சின்னு வந்துடுவோம். ஆனால் இந்த மாதம் வந்து ரொம்ப டல்லு. மீன் இப்போ அதிகம் கிடைக்கிறது இல்லை. இது மீனோட தடைக்காலம் முடிஞ்ச உடனே தொழிலுக்கு போனால் நிறைய மீன் கிடைக்குன்னு ஆர்வம் தான் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அது ஒன்றும் ஆப்போசிட்டாக இருக்குது. மீனே கிடைக்கல இப்போது. ஆமாம், இவெல்லாம் வீட்டிலேருந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வீட்டிலேருந்து இவ்வளோ விளாட பண்ணுற 2 மாதம் கூட கிடக்குறோம். கடந்து வந்து சரி மீன் நிறைய கிடைக்கும் சரி போனாக்கா கடலில் மீனே இல்லை. போனாலுமே நஷ்டம்தான். போனாலுமே அதிகம் மீன் கிடைக்கிறதில்ல. சரி போய் மழை பெய்யுது மாட்டி வலை டேமேஜ் ஆகுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி நம்ம குடும்பத்தை ரன் பண்ண சொல்லிட்டு அந்த கஷ்டத்துக்கு ஏதோ ஓட்டிக்கிறோம். ஆளுக்கு 200 300 கூலி, டீசல் 2000 விற்குதுன்னா டீசலுக்கு 1000 போயிடும். அதில் இந்த 2000 எடுத்து ஆளுக்கு 200 300 எடுத்து போகிறோம். 2 கிலோமீட்டர்லேருந்து 40 கிலோமீட்டர் இருக்குது கல் மலை.
என்னது மலை இருக்குது கடவுள்.
ஆமாம், கடலில். ஆமாம், ஃபுல்லாகவே இருக்குது. ஆமாம், அந்த தொழில் தான் இப்போ நான் அந்த தொழில் தான் ரெடி பண்ணி தூண்டி முள் தூண்டி போட்டு மீன் பிடிச்சி தான் ரெடி பண்ணிக்கிறேன். அதை நாளைக்கு நாளைக்கு போவோம். எங்களுக்கு செட் ஆகல, தொழில் செட் ஆகல. தூண்டி பிடி மீன் பிடிக்கிறது, ஊக்கு போட்டு மீன் பிடிக்கிறதுக்காக நாளைக்கு ரெடி பண்ணி போகிறேன். அது போனாலுமே எங்களுக்கு 10,000 10,000 மூடி வச்சு தான் போகணும். பெட்ரோல் இந்த போட்டு வந்து அந்த போட்டு போகிறோம். சுசுகியில் அந்த போட்டு போகுது. தரா பெட்ரோல் எடுக்கணும். அது எல்லாம் ஃபுல்லு தூண்டி முள் தான். அது தூண்டி போய் அங்கே போய் நைட்டில் போயிட்டு கண்ணு முழிச்சு தூண்டி போட்டு மீன் பிடிக்கணும் அந்த மலை பகுதியில் போய். அது வேறு தொழில் இல்லை. அதில் போனால் என் கூட எனக்கு கிடைக்கும் சொல்லிட்டு அந்த தொழில் பண்ணலான்னு ஒரு நாளைக்கு ரெடி பண்ணிக்கிறோம்.
ஆமாம்.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.